திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியை அடுத்த மாதவரம் பகுதியில் உள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் நம்ம மாஸ்டர் நம்ம முன்னோடி என்ற பெயரில் நடன நிகழ்ச்சி ஜூலை 28ஆம் தேதியன்று நடைபெற்றது. சுமார் 5000த்திற்கும் அதிகமான நடன கலைஞர்கள் பங்கேற்பார்கள் என்று கூறப்பட்ட நிலையில் சென்னை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களில் இருந்து 1800 பேர் மட்டுமே வந்திருந்தனர். இந்த விழாவில் நடன இயக்குனர் ராபர்ட், உலக சாதனை நிறுவன தலைவர் கலையரசி, நடிகை இந்திரஜா சங்கர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நடிகரும் நடன இயக்குனருமான பிரபுதேவாவுக்காக நடத்தப்படும் இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகள், இளைஞர்கள் என அனைவரும் 100 நிமிடங்களுக்கு ஒளிபரப்பாகும் 100 பாடல்களுக்கு நடனமாடி சாதனை படைப்பதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். அவ்வாறு ஏராளமானோர் நடனமாட அதனை பிரபுதேவா மேடையில் நின்றவாறே 1.5 மணி நேரத்திற்கு மேலாக கண்டுகளித்தார். ஆனால் நடன இயக்குனர் பிரபுதேவா தங்களுடன் சேர்ந்து நடனமாடுவார் என்று காத்திருந்தவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. ஏற்கனவே கடந்த மே மாதத்தில் சென்னை ராஜரத்னம் மைதானத்தில் பிரபுதேவாவின் 100 பாடல்களுக்கு 100 நிமிடத்தில் நடனமாடும் நிகழ்ச்சியும் சொதப்பலில்தான் முடிவடைந்தது. சிறுவர்களை வெகு நேரமாக வெயிலில் நிற்க வைத்ததாகவும் பிரபுதேவா நிகழ்ச்சிக்கு நேரில் செல்லாமல் வீடியோ கால் மூலம் பார்த்ததாகவும் சர்ச்சை கிளம்பியது. இந்நிலையில் மீண்டும் அதே போன்றதொரு நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்க பிரபுதேவா நடனமாடாமல் சென்றது தங்களுக்கு விரக்தியை உண்டாக்கியதாக நடன கலைஞர்கள் கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு விழா ஏற்பாட்டாளர் தரப்பில் விளக்கமும் அளிக்கப்பட்டது.
மாஸ்டருக்கு ஹெல்த் இஷ்யூனால வர முடியல.
மாஸ்டரோட சேஃப்டி கருதி தான் நாங்க சிட்டிக்குள்ள வைக்காம அவுட்டர்ல.
இன்னைக்குமே நீங்க பாத்தீங்க, மாஸ்டருக்கு இன்னைக்குமே ஹெல்த் இஷ்யூ இருந்தது. அதையும் கன்சிடர் பண்ணாம அவர் எவ்வளவு நின்னுக்கிட்டே மக்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணாருன்னு நீங்க பாத்தீங்க. எங்க சேஃப்டிக்காக எப்படி சார் சொல்லுவீங்க?
எங்க சேஃப்டிக்கு இல்ல, மாஸ்டரோட சேஃப்டிக்காக.
ஆமா, இப்ப எப்படி கிரௌடு இருந்துச்சுன்னு பாத்தீங்க. ஓபன் கிரௌட்ல எப்படி நாங்க மாஸ்டர் பாதுகாக்க முடியும்?
இன்னைக்கு சண்டே வேற, எப்படி நாங்க கண்ட்ரோல் பண்ண முடியும் சொல்லுங்க? ரெண்டாவது 5000 பிளஸ் டான்சர் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் நாங்க பண்ணோம். 5000 மெம்பர்ஸ் வந்து கம்பல்சரி பண்ணுவாங்க அப்படின்னு இல்ல. எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து 5000 பிளஸ் வந்தவங்களை வந்து வரவேற்று மாஸ்டருக்கு ட்ரிபியூட் பண்ணதுல பிஎஸ் ராக் சார்பா, IPWR சார்பா, நம்ம ராபர்ட் மாஸ்டரோட கிரியேட்டிவ் இனிஷியேட்டிவ்ல தான் இந்த விஷயம் நடந்தது. அவருக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறோம் எங்க நிறுவனத்தின் சார்பாக.